ஹலோ நேயர்களே, இன்னையோட வாக்குத்தத்த வசனம் நம்ம ஏசாயா பகுதியிலேருந்து நம்ம வாசிக்க போகிறோம். நம்ம கர்த்தருடைய சமாதானத்தை பற்றி இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நம்ம எத்தனையோ பேர் உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை தேடி நம்ம போகிறோம். ஐயோ, என் வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே, என் வீட்டில் சண்டை இருக்குது, நான் இது பண்ணால் எனக்கு சமாதானம் வந்துடும், நான் வெளியே போனால் எனக்கு சமாதானம் வந்துடும், இவங்கள்ட்ட பேசினா எனக்கு சமாதானம் வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய சமாதானம் எது மூலமாக வருது அப்படின்னு நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். ஏசாயா 26ஆவது அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த வசனத்தில் அழகாக போட்டிருக்க கர்த்தரை நம்ம உறுதியாய் பற்றி கொள்ளும் போது, when we trust him, கர்த்தருடைய சமாதானம் நம்ம வாழ்க்கையில் வரும். எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பேபி அவங்களுடைய பேபியோட அம்மாவோட கையில் தூங்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக எதையும் பற்றி கவலைப்படாமல் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக தூங்குறதை நம்ம பார்த்துருக்கோம்.
கர்த்தரை நம்பி இருக்கும்போது, இயேசுவை நாம் முழு மனதோடு தேடும்போது நமக்கு பூரண சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு Shilpa தினகரன் சொல்றார். இதெல்லாம் காலகாலமாக எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. செய்யாதவங்க குறைவு தான். இந்த கிறிஸ்தவங்கள இப்படி தான், நான் தான் பரிசுத்தம், நான் தான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் தான் முழுமையாக இயேசு கிறிஸ்து தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பூரண சமாதானம் கிடைச்சிடும் இப்படியெல்லாம் இருந்தா அப்படின்னு ஏமாந்து போனவங்க தான் நிறைய பேர். அதில் ஒருத்தர் இந்த Shilpa தினகரன் ஏமாந்து போனவர் தான். நமக்கு ஆலயத்துக்கு சென்றா பைபிளை திருப்பி திருப்பி படிச்சுட்டா பூரண சமாதானம் வந்துடும், ஏசாயா 26:3 சொன்ன மாதிரி, வசனத்தில் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காரு. அதே மக்களுக்கு சொல்கிறாரு. இந்த மாதிரி சமாதானம் இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? சமாதானமே இல்லை இன்னைக்கு, எல்லாம் இருக்குது. சில பேருக்கு பணம் இல்லை, சமாதானம் இல்லை. முதல்ல அடிப்படை தேவையே பணம் தான். பணம் இல்லைன்னா முற்றிலும் மோசம். சரி, ஒருத்தருக்கு பணம் இருக்குது, பணம் இருந்தும் மனசில் வேதனை, சமாதானம் இல்லை, உறவுகளுக்குள்ள சண்டை. ஏன்னா இந்த புரிந்து கொள்ளுதல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் தன்மை இல்லை. இந்த பைபிளும் புரியல, மனிதனுடைய வாழ்க்கையும் புரியல. அதனால இன்னைக்கு சொந்த குடும்பத்திலேயே உறவுகளுக்குள்ள, அண்ணன் தம்பிகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள, மருமகள் மாமியாருக்குள்ள பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பைபிள் வந்து, வேதம் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ, எப்படி அதுதான் சொல்லுது, வேற ஒன்றும் சொல்லுது. இவ்வளோ பெரிய பைபிள் என்ன சொல்லுது? ஒவ்வொரு மனிதரும் அவரவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து விட்டு செல்லுங்கள். முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு பணம் இல்லைன்னா போய் தேடுறோம். பல பணம் தேடும்போது பல உயிரிழப்புகள் வருது. காசுக்காக, நம்ம பணத்தை தேவைக்காக, நம்முடைய அத்தியாவசிய தேவைக்காக வீடு, நிலம், இருப்பிடம், உடை, உணவுக்காக போய் நம்ம காசு தேடும்போது நம்முடைய உடல் பாதிக்கப்படுது. உடல் பாதிச்சு பாதிச்சு சோர்வுக்குள்ளாயிடுச்சு, நடக்க முடியல, தெம்பு இல்லை, சமாதானம் இல்லை, சம்பாதிச்சதுன்னு சம்பாதிக்க முடியல, இதனால வேலைக்கு போக முடியல.
போய் அந்த ஒரு கடினமான வேலையை இந்த உலகத்தில் நம்ம செய்ய முடியல. ஏன்னா உடம்புல தெம்பு இல்லை, தேவையான ரத்தம் இல்லை. இதை பற்றிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. அப்படியே வசனத்தை மேல் போக்காக பேசிக்கின்னு இதை காலகாலமாக அவங்க காசாக்கின்னு இருந்தாங்க. இப்போ இதை யூடியூப்பில் வந்து காசாக்கின்னு இருக்காங்க Shilpa Dhinakaran அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும். இந்த வேதத்தில் இருக்கும் வசனங்களுக்கு இவர்கள் வெட்டு விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கையும் இன்றைக்கு வீணாக சென்று கொண்டிருக்கிறது. பணம் இருந்த சண்டை, பணம் இல்லாதவங்களுக்கும் சண்டை, சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள், பல விதங்களில் விதவிதமான பிரச்சனைகள் மனித வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஒருத்தருக்கு வாலிபத்துக்குள்ள இந்த மாதிரி மூளை குழம்பி போகுது, அதால் குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு, ஒரு நல்ல கம்யூனிகேஷன், ஒரு அன்பான வார்த்தையில் ஒருத்தருக்கு ஒரு பேசிக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி வரும்? இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது. சமாதானம் வராது, சந்தோஷம் வராது, எதுவுமே வராது. ஏன் வராது? அந்த கட்டிட சபையில் போய் காலை வச்சாவே எதுவுமே வராது. 25 30 வருஷமா 50 வருஷமா போய் சர்ச்சில் கட்டிட சபையில் உட்காந்து கைத்தட்டி பாட்டு பாடினவங்க குடும்பம் இன்னைக்கு நாசமாக போய்விட்டது. வறுமை ஒழியவில்லை, வியாதி தீரவில்லை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரிந்து போகிறார். யாரு? இந்த கட்டிட சபையில உட்கார்ந்து கொண்டு கையை தட்டி கொண்டு நேரத்துக்கு போய் நேரத்துக்கு வரவங்க, மணிக்கணவில் உட்காந்து கால் வலிக்க கை வலிக்க இருந்தவங்க வீட்டில் இன்னைக்கு ஒரு வறுமை நிலைமையில் தான் இருக்கா. பிள்ளைகளுக்கு நேரத்தோடு திருமணம் ஆகலை, திருமணம் ஆகினாலும் குழந்தை இல்லை. அதாவது இந்த சரீரம் தான் சபை. இதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டிட சபை என்று கணக்கிலே இல்லாத ஒன்று. இயேசு கிறிஸ்து அன்னைக்கு அந்த ஜாட்டி எடுத்து அடிச்சு விரட்டுறாரு. அந்த ஜாட்டி எடுத்து அடிச்சு விரட்டினாரு பாருங்க, ஓடினானுங்க பாருங்க, திரும்ப ஒன்று சேர்ந்துருக்கானுங்க. எப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க? இப்போ இருக்கிற சபையில் அவங்க தான் சபையை கெடுத்துக்கின்னு, சபைக்கு வரவங்களுடைய நேரத்தை காலத்தை கெடுத்துக்கின்னு, அவருடைய சபைக்கு சபையாருடைய காசை அபகரித்து ஏழையாக்கிக்கின்னு பரம ஏழையாக்கிறது. எப்படி அவன் பாக்கெட்லாம் காலி பண்ணி பரம ஏழையாக்கிறது. பிள்ளைகள் குடும்பத்தில் ஒற்றுமையில்லாத போகிறது இதனால தான். என்னைக்கு நம்ம கட்டடத்தில் போய் காலை வைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம கஷ்டத்தின் பிள்ளைகள் மாட்டுவோம் என்றதில் சந்தேகமே இல்லை. இந்த வேதமானது கட்டிட சபையை கணக்கில் வைப்பதில்லை, கட்டிட சபையை ஆதரிப்பதில்லை. இந்த வேதம் பைபிள் கட்டிட சபையை வெறுக்கிறது இந்த பைபிள். அதுதான் இன்றைக்கு கட்டிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவர்களும் மற்றவர்களும் வழிபாட்டு தலங்கள் என்ற வடிவில் அனைத்து மதங்களும்.
மனிதன் இங்கே ஒழுங்காக நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதுக்காக தான் நம்மளாம் உருவாகி இருக்கிறோம். அதுக்காக தான் ஓடி உழைக்கிறோம். நம்ம நல்லா இருக்கணும், நம்முடைய கஷ்டம் போகணும், கஷ்டத்தை இருந்து விடுபடணும், வறுமையிலிருந்து விடுபடணும், ஒரு நல்ல குடியிருக்க நல்ல வீடு தேவை, போடுறதுக்கு ஒரு சட்டை தேவை, சாப்பிட்றதுக்கு ஏதோ பசி இல்லாத இருக்கிறதுக்கு கொஞ்சம் சாப்பாடு தேவை. அதுக்காக ஓடி உழைக்கும். இது மட்டும்தான் நம்ம செய்யணும். இது தான் செய்ய சொல்லுது பைபிள். இதுக்கு தான் நமக்கு 24 மணி நேரம் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. நீ அது இந்த 24 மணி நேரத்தில் நான் சாமியை தேடுவிடான்னா சாமியும் கிடைக்காது. நம்முடைய சரீரத்தில் உள்ள சக்தியை வீணாகி போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, இந்த Shilpa அவர்கள் இந்த வேத விளக்கத்திலிருந்து கொடுக்கும் விளக்கங்கள் எல்லாம் வீணான விளக்கம், வெற்று விளக்கங்கள். இவருடைய புஸ்தகத்தை கேட்ட வேத விளக்கங்களை கேட்டால் நம்முடைய வாழ்க்கை வீணாகி போயிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது வெற்று விளக்கங்களால் நம்முடைய நேரத்தை காலத்தை வீணடிப்பது இவருடைய ஒரே குறிக்கோள். நண்பர்களே, ஒரு பகுத்தறிவோடு சிந்தித்து நாம பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் இறை நோக்கம். அதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டவர்களாம். நம்முடைய கால நேரங்களை அதுக்காகத்தான் செலவிடப்பட வேண்டும். நம்முடைய சந்ததிக்காக செலவிட வேண்டும். சிறு பிள்ளைகளை உட்கார வைத்து அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவருடைய சிறு குழந்தைகளை, வளரும் குழந்தைகளை 3-4 வயசு பிறந்ததிலிருந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு வளர்க்க வேண்டும். அந்த சிறு வயதில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் ஒரு முறை கொஞ்சம் வளரவிடாத ஷார்ட் பண்ணிக்கணும். முடிய தலையில் இருந்தாவே பிள்ளைகளுக்கு வியாதி தான். இப்போ வந்து ஸ்டைல் கட்டிங், குழந்தைங்களுக்கே ஸ்டைல் கட்டிங் சைடில் எடுத்துகிட்டு மேலே உச்சியில் நல்ல முடியை வளர விட்டு ஸ்டைல் கட்டிங் தான் பண்ணுறாங்க. என் பிள்ளை அழகாக இருக்கணும், முடியல மயிர் அழகாக பண்ணுறாங்க. எப்படி மயிரை வச்சு அழகு பண்ணிக்கிறது, தலையில் இருக்கிற முடியை வச்சு தன்னை அழகுபடுத்திக்கிறது, அது ஆரோக்கியத்துக்கு கேடு. வாலிபர்களே, இதை கேட்டுக்கொண்டிருந்தால் வாலிபர்களே, இந்த முடிவு அதிகமாக வளர்ப்பதை நிறுத்துங்கள். மாதா மாதம் உங்களுடைய தலைமுடியின் அளவை குறைத்துக் கொள்ளுங்கள். கட்டிங் பண்ணுங்க, ஹேர் கட் பண்ணுங்க. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் கல்வி அறிவு சம்பந்தப்பட்டது. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் எதிர்கால வளமான வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. எல்லா வீடியோக்களும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.